ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ என்னென்னா நம்ம பனங்கிழங்கை நோண்டி எடுக்கிறதா பார்க்க போகிறோம். அதுக்காக நம்ம காலையிலே கிளம்பி வந்தாச்சு. கெட்டப்பாறை, மம்டி, கொடுவாலாம் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. இதை வச்சுருக்க பாருங்கள். அப்படியே போய் நம்ம பனங்கிழங்க நோண்டி எடுக்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுற்றி ஒரே கையில் எடுத்துக்கிட்டு சரி நம்ம பழங்கிழங்க தோன்றதை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். எங்கள் மாடு இங்கேயே கட்டி வச்சுருக்காங்க போகிற வழியில். அது என்னை பார்த்த உடனே வருது, என்னவோ எடுத்துகிட்டு வராங்க, எனக்கு கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு. அதோ மேடு தெரியல, அதுக்கு பக்கத்தில் தான் நாங்கள் அங்கே வந்து போட்டு வச்சுருக்கோம். போய் பார்ப்போம். எங்கள் மாடு எனக்கு பின்னாடியே வருது, என் கூடயே வந்துடுச்சு. இந்த மோடு தான் நிறைய பட்டாம்பூச்சி இருக்குது, நல்லா கலர் கலராக இருக்காங்க. என்னென்னா ரெண்டுமே பிளாக் கலரு, இதோ இங்கே ஒயிட் அண்ட் பிளாக்கு. இங்கே பாருங்கள், கிழங்கெல்லாம் தான் வந்திருக்கு, தெரியுதா? அப்படியே இந்த பனங்கிழங்கெல்லாம் நோண்டி எடுக்க வேண்டியதான். காட்டு பன்னி இருக்குதுல்ல, அந்த காட்டு பன்னி வந்து இங்க தோண்டி வச்சுருக்கு. அதேமாதிரி இதை விட்டுட்டாலும் காட்டு பன்னி வச்சு தோண்டி சாப்பிட்ருவோம் அப்படின்றதால நம்ம தோண்டி எடுத்துருவோம். நல்லா பெரிய முள். அதிகபட்சம் இதில் கல் தான் அதிகமாக இருக்கும், அதனால தான் கொஞ்சம் கடினமாக இருக்கும் வேறு. அதனால் கெட்டப்பற வச்சு நம்ம ஃபஸ்ட்டு போடுவோம். கிழங்கு விற்கிற சீசன், அதனால் நிறையவே சேல்ஸ் பண்ணுவாங்க.
கிட்டக்க காமிக்கிறேன். இந்த இடம் தெரியுதுல்ல, இது வந்து கல் மேலே போய் உக்காஞ்ச உடனே கிழங்கு வந்து லாங்காக நீட்டாக போகவே இல்லை. அதுதான் கொஞ்சம் பிரச்சனையாயிடுச்சு. என்னென்னா நம்ம கிழங்கு வந்து ரொம்ப லாங்காக இல்லை. அதான் எந்த கிழங்குமே லாங்காக நீட்டாக இல்லை. அதே மாதிரி பக்கத்துலேயே புளியா மரம் இருக்கா, அந்த புளியா மரம் வேர் ஃபுல்லாக இதில் தான் வந்துருச்சு. நம்ம கிழங்கு போடும் போது அந்த வேர்லாம் இல்லவே இல்லை. இப்போ திடீர்னு பார்த்தா அவ்வளோ வேர் இருக்குது அதில். அதேமாதிரி நம்ம கெட்டப்பறை போட்டுகிட்டே இருக்கோம்ல, இது வந்து எங்கன்னா கிழங்குல போய் அடிபடும், குத்திரும். ஏன்னா நம்ம மண்ணுக்குள்ளே இருக்கிற கிழங்கு வந்து கரெக்டாக கெஸ் பண்ணி நம்ம போட முடியாது. அதனால தான் இது நம்ம வீட்டு தேவைக்காக நம்ம இஷ்டத்துக்கு நம்ம போட்டுக்கிட்டோம். இந்த மாதிரி தான் இருக்கும். அடியில் இந்த மாதிரி இருக்கணும். கிழங்கு லென்த்து இந்த மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த கிழங்கும் நல்லா லென்த்தாக இருக்குது. ஓலையை லென்த்தாக வந்துருச்சு இந்த ஓலை. அதே மாதிரி இதோ இருக்குல்ல, இந்த ஓலைலாம் நல்லா பெருசு பெருசாக இருக்குல்ல, இதுவும் இது கூட நட்டு வந்துச்சா அப்படின்னு நினச்சிக்காதீங்க. இது வந்து இதுக்கு முன்னாடி போட்டாங்கல்ல, இதுக்கு முன்னாடி போடும் போது வந்த கிழங்கு. இது வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இது வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இது வந்து நம்ம 3 மாதத்துக்கு முன்னாடி போட்டது. 3 மாதத்துக்கு முன்னாடி போட்ட கிழங்கு தான் நம்ம தோண்டிகிட்டு இருக்கோம். இது வந்து வேஸ்ட்டு, அடியில் வந்து கிழங்குலாம் வேறு மாதிரி மாறிட்டு இருக்கும். அதனால் புளியா வேறு தான் ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா நம்ம கிழங்கு போடும் போதெல்லாம் அதிகபட்ச புளியா வேர் இறங்கலை, இந்த புளியா மரத்து வேர் இறங்காமல் இருந்துச்சு. இப்போது அதிகமாக இறங்கிட்டு இருக்கு.
சொன்ன மாதிரியே கிழங்கு வெட்டிட்டேன் பார்த்தீங்களா? ஏன்னா அது கிழங்கு வந்து சைடாக வந்திருக்கு. மம்டி வேகமாக போடும்போது கிழங்கு வெட்டிடுச்சு. இந்த மாதிரி ஒரு சில கிழங்கு வேஸ்ட்டாக போக தான் செய்யும். ஏன்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக இருக்குன்னு பார்த்தா இங்கே பாருங்கள், இது வந்து கோணே வளைஞ்சு வந்துருச்சு. இதில் கிழங்கே இல்லை, இவ்வளோதான் கிழங்கே. இந்த கிழங்கே இல்லை, வேஸ்ட்டு. அதே மாதிரி நம்ம கிழங்கு தோண்ட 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 மண் வந்துக்கிட்டே இருக்கும், மண்ணும் தள்ளிக்கினே இருக்கணும். நல்லாவே பெரிய சைஸாகவும் இருக்குது கிழங்கு. கிழங்கு போயிடுச்சு. கல் அதிகமாக இருக்கிறதால பெருசாக வேகமாக தோண்ட முடியல. இங்கே பாருங்கள், இப்போ தான் பெருசாக இருக்குன்னு அடுத்த சின்ன கிழங்கு. இது மஞ்சள், ஃபுல்லாக மஞ்சளாக இருக்குது. ஒரு ஒரு கிழங்கு ஒரு ஒரு கலர் வித்தியாசம். சொன்னல, மண்ணும் அப்படியே சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நம்ம அப்பப்போ மண்ணை தள்ளிக்கிட்டே இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், உங்ககிட்ட ஃபஸ்ட்டே சொன்னேன்ல, இது வந்து புது கிழங்கு. இது எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து புது கிழங்கு, இது வந்து பழைய கிழங்கு. இது வந்து ஒரு வருஷத்து கிழங்கு. பார்க்குறதுக்கு தென்னை மரம் மாதிரியே இருக்கும். இது வந்து ஒரு வருஷத்து கிழங்கு. ஆனால் இது வேஸ்ட்டு, இது சாப்பிட முடியாது, இது வேஸ்ட்டு. வேர்லாம் பாருங்கள், ரொம்ப பெருசாகிடுச்சு. இது வந்து 3 மாதம் கிழங்கு. 3 மாதத்துக்கு முன்னாடி நம்ம போட்ட கிழங்கு. இது எப்படி இருக்குது பாருங்கள், இது எப்படி இருக்குது பாருங்கள். ஏன்னா இது வேஸ்ட்டு, இது வந்து நம்ம சாப்பிட்லாம், இது சாப்பிட முடியாது. இதுதான் ரெண்டுத்துக்குள்ளே இருக்கிற வித்தியாசம் இதுதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு தேவையான கிழங்கை தோண்டி எடுத்துட்டோம். அடுத்து வந்து இந்த தலை பகுதியும் வால் பகுதியும் கட் பண்ணிடலாம்.
இந்த ரெண்டு சைடு கட் பண்ணிட்டோன்னா அவ்வளோதான், நம்ம வேலை முடிஞ்சுது. அதுக்கப்புறம் எடுத்து அவிச்சு சாப்பிட வேண்டியதுதான். நிறைய கிழங்கு என்னென்னா லென்த்து கிடையாது, லென்த்து கம்மியாகவே வளர்ந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப லென்த்தாக வளரும். இது மண் சரியில்லை, அதனால் லென்த்து வளராமே போயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பனங்கிழங்கெல்லாம் தரித்து முடிச்சாச்சு. தரித்து நான் வச்சுருக்கேன் பாருங்கள். அப்படியே நம்ம துண்டில் எடுத்து கட்டிக்கிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். எடுத்துகிட்டு அந்த துண்டுலேயே வச்சு எடுத்துக்க வேண்டியது. ஏன்னா எதுவும் பை எடுத்துகிட்டு வரல, பை எடுத்துகிட்டு வராத நான் ஆமான்னு வந்துட்டேன். அதனால் நம்ம எடுத்துகிட்டு அந்த துண்டுலேயே கட்டி எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பனங்கிழங்கு நம்ம கட்டி எடுத்துக்கிட்டோம். யார் யாருக்கெல்லாம் பனங்கிழங்கு தின்ன அனுபவம் இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் கிழங்கு நீங்கள் போட்டு நோண்டியிருப்பீங்க, யாரெல்லாம் வந்து தோண்டி எடுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.